ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன அறிவிப்பு என்னென்னா, நான் கடந்த சில மாதங்களாக, அதாவது ஆஃப்டர் தீபாவளினே வச்சுக்கலாம், நான் அரக்கோணத்தில் தான் இப்போ இருக்கேன். இந்த ஊரில் எனக்கு மற்ற பரிச்சயம் இல்லை. இப்போ எனக்கு இது புது ஊர். ஆல்ரெடி நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், கோயம்புத்தூர்லேருந்து அண்ணா நகர் லாஸ்ட் இயரில் இருந்தேன். இப்போவும் அண்ணா நகரில் ஆஃபீஸ் இருக்குது. கொஞ்சம் இங்கே எனக்கு வேறு ஒர்க் லோடு இங்கே அதிகமாக இருக்கனால அரக்கோணம் ஒரு ப்ராஜெக்டில் இருக்கேன். சென்னையில் இருக்கிறவங்க நிறைய பேர் என்னை தொடர்பு கொண்டு அங்கே ஆஃபீஸ்க்கு எப்போ வரீங்கன்னு கேட்குறீங்க. எனக்கு இந்த ஒரு மாதம் தள்ளிட்டுன்னா நான் ரெகுலராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நான் ஆன்லைனில் எல்லாத்துக்கும் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் அரக்கோணமாக இருந்தாலும் ஆன்லைனில் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி சென்னையே வரணுன்னா நான் எனக்கு முதல்ல நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா நான் விசிட் அப்போ சொல்கிறேன். மற்றபடி இந்த அரக்கோணம் சைடில் இருக்கிறவங்க யார் வேணாலும் நேரடியாக வரலாம். தவிர்க்க இயலாத காரணத்தினால் வந்து என்னால் ரெகுலராக சென்னை வர முடியல. பட் 1 or 2 மந்த்ஸில் ரெகுலரைஸ் பண்ணிடுவேன். இப்போ கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க அங்கெல்லாம் நான் ப்ராஜெக்ட் போனால் தான் நான் கூப்பிட முடியும். அதனால் தயவு கூர்ந்து ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டில் வர்றவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் என்னோடய நம்பருக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்லேயே பார்த்து கொடுத்துர்லாம். சென்னைக்கே வந்து பார்க்கணும் அப்படிங்கும்போது எனக்கு அதுக்கு ஒரு மெசேஜ் தனிப்பட கொடுங்க, நான் நோட் பண்ணி நான் வரும்போது உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இடையில ரொம்ப ஒரு சீரியஸ் போயிட்டு இருந்தது, முக அமைப்பு, முகமும் குணமும் போயிட்டு இருந்தது. அதில் வந்து பற்கள் வரிசை போயிட்டு இருந்தது. அந்த பற்கள் இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, செவ்வாய் ராகு சேர்க்கை. இது எதுக்கு சொல்கிறோம்னா, ஒருத்தர் பார்க்குறோன்னு வச்சுக்கிங்களேன், இதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஜாதகத்தில் பெரிய கட்டம்லாம் தேவையில்லை, அவங்கள பார்த்தாலே நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு. இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இது செவ்வாய் ராகு அப்படி இருந்தாங்கன்னா என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க பற்கள் வந்து பெருசாக இருக்கும். ஒன்று பெருசு பெரிய பல்லாக இருக்கும், இல்லைன்னா அடுத்தது பல்லுகளுக்கு இடையில கேப் இருக்கும், கொஞ்சம் அகலமாக விரிஞ்சாப்புல கேப் இருக்கும். இல்லைன்னா இந்த தெத்து பல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தெத்து பல்லுக்கு சொந்தக்காரங்களும் செவ்வாய் ராகு காம்பினேஷன் தான். இப்போ உங்களுக்கு புரியுது இல்லையா, ஒரு முக அமைப்பை பார்க்குறோம், அதை பார்த்தாலே இது கண்ட கட்டத்தில் பொருந்தி வரும். உங்களுக்கே இருந்தால் நல்லா அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சது ஜாதகத்தில் செக் பண்ணி பாருங்கள், வரும். ஏன்னா ஜாதகத்தை நம்ம அப்ளை பண்ணி பண்ணி தான் நம்ம வளர முடியும்.
அப்போ இந்த இடத்துல செவ்வாய் ராகு பார்த்துட்டோம். சரி, இதனுடைய குணநலங்கள்ங்கிறது முக்கியமாக நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னா, செவ்வாய் ராகு இருந்தாலே அந்த ஆணாக இருந்ததுன்னா கொஞ்சம் கவனம் வந்து போக்குவரத்தில் இருக்கணும். ஏன்னா வாகன விபத்துக்கு இது ஒரு தூண்டுதலாக இருக்கக்கூடிய கிரகம். பயந்துக்க வேண்டியதில்லை, அது வந்து நடக்கும். நம்ம செவ்வாய் ராகு சேர்க்கை இல்லைன்னா நடக்குமான்னு கேட்டால் அதுக்கு நம்ம உத்தரவாதம் இல்லைல்ல. இது இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டியது தான். அப்போ செவ்வாய் ராகு இருக்குது, அவங்க ஓகே. இந்த மாதிரி விஷயம் அந்த போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். நெருப்பு விஷயங்களையும் இந்த செவ்வாய் ராகு கவனங்க இருந்துக்கணும். அப்போ இது என்ன பண்ணணும், மற்றது ஏதாவது பண்ணணும் பெண்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா, இவங்களுக்கு பெண்களுக்கு என்னென்னா, சப்போஸ் செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருந்ததுன்னா புருஷங்க வீட்டுக்காரரோட வந்து பெரிய அந்யோன்யம் இருக்காது. அதாவது ஏதாவது ஒரு மோதல் போக்கு ஏதாவது ஒன்று இருக்கும். இதுக்குள்ள தான் நம்ம பரிகாரங்கள் வரிசையில் தனியாக சொல்கிறோம். இப்போ இந்த வரிசையில் செவ்வாய் ராகு சேர்ந்து இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்கிறோம். அதை ஈஸியாக எடுத்துக்கலாம். பல்ல வச்சே கண்டுபிடிச்சாலும் அவங்களுக்கு ராகு எங்கே இருக்குதுன்னு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த சீரீஸ் முழுமையாக முதல் பதிவும் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் முற்று பெறவில்லை, வரும். இதுகாரும் எனது MGK சேனலுக்கு பார்த்து ரசித்த அனைத்து உள்ளங்களுக்கும் எனது நன்றியை கூறி இந்த பதிவை நன்றி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK.